ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். மத்தேயு பதினான்கு முப்பது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, பேதுரு என்கிற தேவ மனிதனை நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட தன்னுடைய ஊழிய அனுபவத்தில் ஆண்டவருக்கு மிகவும் உறுதுணையாய் இருந்து ஊழிய காரியங்களை அநேக விஷயங்களை அவர் கற்றுக்கொண்டு ஆண்டவருடைய ஊழியத்திற்கு மிகவும் முக்கியமான ஒரு மனிதனாய், முக்கிய பங்கு வகித்த ஒரு மனிதனாய் அவர் இருந்தார். ஆண்டவரோடு கூட நெருக்கமான ஒரு அனுபவம், அநேக காரியங்களை ஆண்டவரோடு கூட தைரியமாய் பேசுகின்ற ஒரு மனிதனாய் அவர் இருந்தார். இப்போ நம்ம பார்க்க போகின்ற இந்த காரியம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனிமையாய் ஜெபிக்க போகிறார். சீஷர்கள் அவங்க எல்லாருமே படகுல வராங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை முடிச்சுட்டு சீஷர்களை சந்திக்கும்படியாக வருகிறார். இப்போ வரும்பொழுது ஆண்டவர் கடல் மேலே நடந்து வருகிறத அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாருமே பயந்து ஏதோ ஒரு ஆவி வருது அப்படின்ற போல் அவங்க எல்லாம் பயப்படுறாங்க. ஸோ அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, பயப்படாதீங்க, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவர்களோடு கூட பேசுகிறார். பேசிட்டோடனே பேதுரு இதை பார்த்துட்டு, ஆண்டவர் தண்ணியில் நடக்கிறாருன்னா அப்போ நீங்கள் நடக்கிறீங்கன்னா நான் கூட என்ன பண்ணுறேன், நடக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, ஓகே, நோ ப்ராப்ளம், நீ என்ன பண்ணலாம், நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பேதுரு அழகாய் தைரியமாக என்ன பண்ணுறாருன்னா, அந்த படவை விட்டு இறங்கி உடனே என்ன பண்ணுறாரு, நடந்துக்கிட்டு போகிறார். இப்போ நடந்துக்கிட்டு ஆண்டவரை நோக்கி, ஆண்டவருடைய முகத்தை நோக்கி அவர் நடந்து போயின்னு இருக்கும்போது சடனாக இந்த அலைகள், இந்த காற்று, இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கிறார். அவர் பார்க்கும்போது என்ன பண்ணுறாருன்னா விழுந்து போய் விடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நிறைய நேரங்களில் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவருடைய முகத்தை நோக்கி, ஆண்டவருடைய அழைப்பை நோக்கி, ஆண்டவருடைய சத்தத்தை நோக்கி நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து போக வேண்டும். எந்த விதமான கஷ்டங்கள் இருக்கட்டும், இந்த உலக வாழ்க்கை வந்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் இல்லை. கடல் மேலே போகின்ற ஒரு வாழ்க்கை, தண்ணீர் மேலே நடக்கின்ற ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் அநேக கஷ்டங்கள், போராட்டங்கள் வரும், அலை போன்ற காரியங்கள் வரும், காற்றுகள் வரும். நம்ம அதை பார்த்து சோர்ந்து விடக்கூடாது, அதை பார்த்து பயந்து விடக்கூடாது. எந்த நிலையாக இருந்தாலும் நம்முடைய நோக்கம், நம்முடைய பார்வை, நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம் எல்லாமே கர்த்தர் மேலே நாம் வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போ பேதுரு இங்கே என்ன பண்ணுறாருன்னா, அதை சுற்று பக்கத்தில் அவர் பார்க்குறாரு, உடனே அமிழ்ந்து போகிறார். அந்த சூழ்நிலை ஆண்டவர் நோக்கி கூப்பிடுகிறார், ஆண்டவரே என்னை ரட்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. வசனம் சொல்லுகிறது, உடனே கர்த்தர் என்ன பண்ணாரா, அவனுக்கு கையை கொடுத்து அவனை தூக்கி சொல்கிறார், அற்ப விசுவாசியே உன் விசுவாசம் இவ்வளவு குறையாக இருக்கே, உன்கிட்ட விசுவாசம் இப்படிப்பட்ட குறைவுபட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட பேசுகிறார். அங்கே சொல்கிறார், அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்பட்டாய் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கி நீங்களும் நானும் ஆண்டவரோடு கூட நம்ம பயணம் செல்கிறோம். எதை குறித்து கவலைப்படாதீங்க, எந்த சூழ்நிலை குறித்து கவலைப்படாதீங்க, யாரை குறித்து கவலைப்படாதீங்க. நம்முடைய நோக்கம், நம்முடைய விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை அவராய் இருக்க வேண்டும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த அந்த வேத வசனத்தின் போல் ஆண்டவரே, ஆண்டவரே எங்களை ரட்சியும் என்று ஆண்டவரே பேதுரு கேட்கிறார். காரணம் ஆண்டவரே, அவர் அந்த தண்ணீரில் நடந்து போகும்பொழுது அன்றே அலைகளையும் காற்றுகளையும் சோதனைகளையும் மனிதர்களையும் மனிதனுடைய மூலமாய் வருகின்ற காரியங்களை நாங்கள் பார்க்கும்போது சோர்ந்து போய் விடுகிறோம் ஆண்டவரே, நாங்கள் விழுந்து போய் விடுகிறோம் ஆண்டவரே. அப்படி நாங்கள் பார்க்காத மாதிரி எந்த நிலையிலும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்த்து நாங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.